வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறீர்களா? என்னன்னு சொன்னா நண்பர்களே, வடிவா கேளுங்க. நம்ம நாடு விட்டு நாடு வந்திருக்கிறோம். என்னத்துக்கு? நம்ம உழைக்க வந்திருக்கிறோம், காசு சம்பாதிக்க தான் வந்திருக்கிறோம். சரியோ? அப்போ சவுதியை பொறுத்தளவில் என்ன ரூல்ஸ் என்று இங்கே இருக்கிறார்களுக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து என்ன, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளியில், அதாவது அவுட் சைடில் வேலையிறார்களுக்கு மீட்டிங் நடக்கிறது. அப்போ எப்படின்னு சொன்னால், நம்மளோட இயக்கக்கார அண்ணா அண்ணாக்கள் எப்படி ட்ரைனிங் எடுக்கிறது அதே மாதிரி தான் இங்கேயும். அது உடம்புக்கு நல்லதுக்கு தான் இங்கேயும் செய்கிறாங்க. ஆனால் இயக்கத்தில் எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுக்குற. காலை குந்தணும், எழும்பணும், நடக்கணும், ஓடணும், அப்படி தான் இது செய்கிற. ஆனால் இங்கே இந்த பொடிய மாதிரி என்ன செய்கிறானுன்னு தெரியுமா? ஆ அங்கே மேனேஜர் நின்று சத்தம் போடுறான், இங்கே இவனுங்கள் டான்ஸ் ஆடுறானுங்க. அப்போ பாருங்க, இந்த டிக்டாக்ல ஃபேமஸ் ஆகணும்னு சொன்னால் எதையும் செய்யத்தான் தோணும். ஆனால் அந்த அப்படியான முடிவு எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த பொடியனுக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ இல்லையா, ஆனால் இது ஒரு பிரச்சனையோட நடந்திருக்கேன். ஏன்னு சொன்னால் அந்த மேனேஜர் சிட்டியான கை காட்டி எல்லாம் சத்தம் போடுறான், அந்த பொடியன்கள் டான்ஸ் ஆடுறாங்க. பார்த்துட்டு வாங்க, அந்த வீடியோ சூப்பராக இருக்கும். சரியோ? பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நான் யூடியூப் சேனலோடு திறந்திருக்கிறேன். திறந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்கும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க உறவுகளே, ப்ளீஸ். இதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்பேன். முத முதல் என்னம்மா கதைக்கிறேன்னு தெரியல, எதுவும் தப்பாக கதைச்சா மன்னிச்சு கொள்ளுங்க. வீடியோ பாருங்க உறவுகளை, பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பாய் நண்பர்களே.
D J Max Remix.